பழனிசாமின்னு ஒரு இடைச்செருகல் சசிகலாவின் காலில் விழுந்தான். ஒரு ஊர்வனை போல மேசைக்குள்ளேயே ஊடுருவி அவர் காலில் விழுந்தான். அந்த அம்மையார் இவனை சரியாக அடையாளம் கண்டு கொள்ளாமல் முதலமைச்சராகி முடிசூட்டி பார்த்தார். எடப்பாடியை விட்டால் எடப்பாடி பழனிசாமி யாருக்கும் தெரியாது. அவன் ஓசூர் சந்திப்பில் வந்து நின்றால் போர்ட்டர் என்று கருதி அவனிடத்தில் சுமையை கொடுத்து விடுவார்கள். அவ்வளவுதான் உனக்கு இருக்கிற அறிமுகம். நீ இந்த நாட்டில் முதலமைச்சர் ஆயிட்ட. அந்த அம்மாவுக்காவது குறைந்தபட்சம் விசுவாசமாக இருந்தாயா? அவர்கள் சிறைக்கு போய்விட்டார்கள். சிறையில் இருந்தவர்களை மீட்பதற்கு உன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி இருக்க வேண்டும். செய்யல நீ. சிறைக்கு சென்றவரை நீ சித்திரவதை செய்தாய். கட்சியை விட்டே நீக்கி அவங்க பொலிட்டிக்கல் கேரியரை க்ளோஸ் பண்ணிட்ட நீ. நீ என்ன அரசியல் செய்கிறாய்? நீ உனக்கு நன்றி உணர்ச்சி இருக்கிறதா? ஒரு வேட்டை நாய் ஒரு பாம்பை துரத்துகிறது. பாம்பென்றால் படையும் நடுங்கும். ஆனால் பாம்பு பயந்து விட்டது. வேட்டை நாய் நம்மை விழுங்கி விடும், கடித்து குதறி விடும் என்று. ஒரு வழிப்போக்கனை பார்த்தது பாம்பு. இந்த வேட்டை நாய் என்னை கொல்ல விரட்டுகிறது, எனக்கு அடைக்கலம் தா என்று கேட்டது. அந்த வழிப்போக்கன் நாயிடத்தந்து நான் கேட்டான் பாம்பிடத்தில், நான் மனிதன், நான் உனக்கு எப்படி அடைக்கலம் தர முடியும்? நீ பாம்பு, உன்னை பாக்கெட்டெல்லாம் எடுத்து வைக்க முடியும் என்று கேட்டான். அப்பொழுது பாம்பு சொன்னது, நீ குந்தி உட்கார்ந்து கொள், உன் ஆசன வாயின் வழியாக ஏறி நான் உட்கார்ந்து கொள்ளுகிறேன். சரி, ஒரு பாம்புக்கு உயிர் பிச்சை கொடுக்க அவன் குந்தி உட்கார்ந்தான். அவன் ஆசன வாயின் வழியாக பாம்பு ஏறி உட்கார்ந்து கொண்டது. வேட்டை நாய் போய்விட்டது. பாம்புக்கு உயிர் பயம் நீங்கிவிட்டது. இவனுக்கு வயிற்றிலே கடுமையான வலி, பாம்பு வயிற்றுக்குள் இருக்கிறது. கட்ட முட்டை என இவனுக்கு வயிறு வலிக்கிறது. அவன் பாம்பிடத்தில் சொன்னான், வேட்டை நாய் போய்விட்டது, உனக்கு உயிர் அச்சம் இனி தேவையில்லை, எனக்கு வயிறு வலிக்கிறது, கொஞ்சம் கீழே இறங்கி வா என்று பாம்பிடத்தில் இவன் கேட்டான். அப்பொழுது இந்த பாம்பு சொன்னது, உன்னுடைய வயிறுக்கு உன்னுடைய வயிறு எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கிறது, இங்கேயே இருந்து கொள்ள விரும்புகிறேன் என்று சொன்ன அந்த பாம்புக்கும் இந்த பரதேசி பழனிசாமி பயலுக்கு ஏதாவது வித்தியாசம் இருக்கிறதா? பழனிசாமி சொல்லுகிறான், திமுக தான் எனக்கு முதல் எதிரி, ஒரே எதிரி திமுக தான்ங்கிறான். சரி, அந்த தகுதி உனக்கு இருக்கா? நான் உங்க மாவட்ட செயலாளர் இன்னைக்கு தான் பார்க்கிறேன். நான் அவரை இதுவரைக்கும் சந்தித்ததில்லை, இன்றைக்கு தான் அவரை சந்திக்கிறேன். விடுதிக்கு வந்தார், கூட்டத்துக்கு போகலாமான்னு கேட்டார். போகலான்னு. நான் பொதுவாக அதை விரும்ப மாட்டேன். முன் இருக்கையில் என்ன இருக்க சொன்னார். அந்த இருக்கை அவருக்குரியது. என்ன இருக்க சொன்னார். நான் ஒரு கெஸ்ட், முன்னாடி உட்காருங்கன்னார். உட்கார்ந்துட்டேன்.
மனம் விட்டு என்னிடத்தில் பேசிக் கொண்டிருந்தார். இதுவரைக்கும் அவரை பார்த்ததில்லை, பழகியதில்லை. ஒரு அரை மணி நேர பயணத்தில் அவர் எனக்கு நண்பராகிவிட்டார். நண்பனாக வேண்டுமானால் யாரும் இருக்கலாம், ஆனால் எதிரியாக இருப்பதற்கு சில யோக்கியதைகள் வேண்டும். எங்கள் அண்ணன் ஸ்டாலினுக்கு எதிரியாக இருக்கிற யோக்கியதை உனக்கு இருக்கிறதா? எங்கள் அண்ணன் ஸ்டாலின் மிசா என்கிற அக்கினி ஆற்றில் குளித்தெழுந்த ஆண் சீதை, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மெட்ராஸ் கார்பரேஷனுடைய ஃபர்ஸ்ட் மேயர், இந்திய துணைக்கண்டத்தினுடைய அரசியல் வரலாற்றில் ஐம்பத்தைந்து ஆண்டு கால பொது வாழ்வுக்கு உரிமை உள்ளவன். அதையும் தாண்டி நாஞ்சில் சம்பத் சொல்லுகிறேன், அவர் பொது வாழ்வில் எப்பொழுதும் அவர் தன்னை முன்னிறுத்தியதில்லை. கலைஞர் முதலமைச்சராக இருந்தார், கலைஞர் திமுகவின் தலைவராக இருந்தார் என்பது ஸ்டாலினுக்கு பிளஸ் பாயிண்ட் அல்ல, அது மைனஸ் பாயிண்ட். அப்படி உழைத்தார், இன்றைக்கும் உழைக்கிறார். கலைஞர் முதலமைச்சர், எமர்ஜென்சி வருகிறது, இந்திரா எமர்ஜென்சியை அறிவிக்கிறார். தண்ணீர் விட்டா வளர்த்தோம் சர்வேசாயி பயிரை, கண்ணீரார் காத்தோம் கருகத் திருவிழமோ என்று கேட்டு இந்தியாவினுடைய விடுதலைக்காக விலா எலும்புகளால் வீரவரலாறு எழுதிய தலைவர்கள் எல்லாம் கைது செய்யப்பட்டார்கள், கராக்கரகத்தில் அடைக்கப்பட்டார்கள். ஆட்சி முக்கியம், அதிகாரம் முக்கியம் என்று கலைஞர் கருதியிருந்தால் இந்திராவுக்கு ஒரு சல்யூட் அடித்திருக்கலாம். என் பெருமைக்குரியவர்களே, ஆட்சி போனாலும் பரவாயில்லை என்று சொல்லி இமயம் நிகர்த்த அயன்லேடி இந்திராவை பார்த்து revoke emergency, release national leaders, எமர்ஜென்சியை வாபஸ் வாங்கு, கைது செய்து கராக்கரகத்தில் பூட்டி வைத்த தலைவர்களை விடுதலை செய் என்றார். அடுத்த நாள் ஆட்சி கவிழ்க்கப்பட்டது. அவருடைய ஸ்பெஷல், அவருடைய நேர்முக உதவியாளர் அவரிடத்தில் சொல்லிக் கொள்ளாமல் விடை பெற்றார். அவருடைய கார் டிரைவர் கார் டிரைவர் அவரிடத்தில் சொல்லவில்லை, வெளியேறிவிட்டார். அரசாண்ட தலைவர் கலைஞருக்கு கார் ஓட்டுவதற்கு டிரைவர் இல்லை. ஆலாம்பாளையத்தில் மிகப்பெரிய தனவந்தன் பொள்ளாச்சி மகாலிங்கத்தை களத்தில் வீழ்த்திய அண்ணன் கண்ணப்பன், அறநிலையத்துறை அமைச்சராக இருந்த கண்ணப்பன் கலைஞர் காரை ஓட்டினார். கண்ணப்பனும் மிசா சட்டத்தில் கைது செய்யப்பட்டார். ஒரு காலை பொழுதில் கோபாலபுரம், அது வீடல்ல, கொள்கை கூடு. நந்தவனத்துக்குள் நாய் நுழைந்தது மாதிரி, கரும்பு கொல்லைக்குள் காட்டெருமை நுழைந்தது மாதிரி திபு திபு என்ற அரசாங்க அதிகாரிகள் கோபாலபுர வீட்டுக்குள்ளே நுழைகிறார்கள்.
கலைஞர் அவரிடத்தில் அவரிடத்தில் கேட்டார், என்னை கைது செய்ய வந்திருக்கிறீர்களா என்று. கலைஞரிடத்தில் அவர்கள் சொன்னார்கள், உங்களை அல்ல, உங்கள் மகன் ஸ்டாலினே என்றார்கள். கல்யாணம் முடிந்து ஆறு மாதம் ஆகவில்லை. அப்படியா? அவன் ஸ்டாலின் இங்கே இல்லை, சங்கே முழங்கென்று பிரச்சார நாடகம் நடத்த மதுராந்தகம் போயிருக்கிறான். நாளை காலை வருவான், வந்தவுடனே உங்களுக்கு தகவல் சொல்லி அனுப்புகிறேன் என்று சொல்லி அவர்களை அனுப்பி வைத்தார். இன்னைக்கு மாதிரி போன் கிடையாது, போன் டயல் போன் போட்டு மதுராந்தகத்தில் இருந்த அண்ணன் ஸ்டாலினிடத்தில், நீ கைதாக போகிறாய், நாளைக்கு சிறைக்கு செல்வதற்கு தயாராக வா என்று சொன்னார். சங்கே முழங்கு பிரச்சார நாடகத்தை முடித்துவிட்டு அடுத்த நாள் காலையில் அண்ணன் ஸ்டாலின் கோபாலபுரம் வீட்டுக்கு வந்தார். அண்ணி துர்காவதி குலுங்கி குலுங்கி அழுகிறார். அவர் கன்னத்தில் படிந்த கண்ணீரை துடைத்து கொண்டு ஸ்டாலின் சொன்னார், ஒரு நீண்ட தூரம் பயணம் செய்வதாக நினைத்துக்கொள், நான் இதை சந்தித்துக் கொள்கிறேன் என்று சொன்னார். துணிகளையெல்லாம் எடுத்து வைத்தார். சிறைக்கு போவதற்கு காவல்துறை வேன் வீட்டு வாசலில் நிற்கிறது. கலைஞர் காலில் தடால் என்று விழுந்தார். கலைஞர் அப்போது சொன்னார், it is golden time, இதுதான் நல்ல நேரம், தாங்கிக் கொள்கிற பக்குவத்தை பெற வேண்டும் என்று சொல்லிவிட்ட மகனை சிறைக்கு அனுப்பி வைத்தார். சிறையில் அவரை கொல்லுவதற்கன்றைக்கு முயற்சித்தார்கள். அவர் மீது விழுந்த அம்பை தன்னுடைய மார்பில் தாங்கி சிங்கம் போல் முழங்கிய சிட்டிபாபண்ணன் சிறைக்குள்ளே செத்தான். என் பெருமைக்குரியவர்களே, அன்றைக்கு தலைவர் கலைஞர் காலில் விழுந்து வணங்கினாரே அண்ணன் ஸ்டாலின், அன்றைக்கு விழுந்தவர்தான் இந்திய அரசியலில் இன்றைக்கு விண்ணுக்கும் மண்ணுக்கும் விஸ்வரூபம் எடுத்து நிற்கிறார். நான் கேட்கிறேன், பரதேசி பழனிசாமிக்கு நீ ஸ்டாலினுக்கு எதிரியா? உனக்கு அந்த தகுதி இருக்கிறதா? அன்றைக்கு சசிகலாவின் காலில் விழுந்த நீ இன்றைக்கு அமித்ஷாவின் காலில் விழுகிறாய். விழுந்துவிட்டு சொல்லுகிறாய், சசிகலாவின் காலை விட இந்த கால் நன்றாக இருக்கிறது என்கிறாய். நத்தி பிழைக்கிறவனை பார்த்திருக்கிறேன், இவன் கால்களை நக்கி பிழைக்கிறான். நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டின் நிலைமை என்ன? குடியுரிமை திருத்த சட்டத்தை கொண்டு வருகிற பொழுது அண்ணன் ஸ்டாலின் இதோ சட்டமன்ற உறுப்பினர் மேடையில் இருக்கிறார். தமிழ்நாடு சட்டமன்றத்திலே குடியுரிமை திருத்த சட்டத்தை எதிர்த்து கண்டன தீர்மானம் கொண்டு வருகிறார். பிஜேபி வெளிநடப்பு செய்கிறது. அவன் வெளிநடப்பு செய்தால் அவன் கட்சிக்கு விசுவாசமாக இருக்கிறான். நீ ஏன் வெளிநடப்பு செய்தாய்? ஒரு விவசாயிகள் போராட்டத்தில் எழுநூறு விவசாயிகள் கொல்லப்பட்டார்கள்.
டெல்லி வீதிகளில் சாலைகளில் ஆணி அடிக்கப்பட்டது, இன்டர்நெட் துண்டிக்கப்பட்டது, தண்ணீர் தர மறுத்தார்கள். வெயிலிலும் குளிரிலும் ஆண்டு கணக்கில் போராடினான் விவசாயி. ஒன்றிய அமைச்சரின் பிள்ளை காரை எடுத்துக்கொண்டு போராடி கொண்டிருந்த விவசாயிகளின் மீது மோதி பதினெட்டு பேர் துடிதுடிக்க செத்தார்கள். வேளாண் சட்டத்தை கண்டித்து தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வந்தார் ஸ்டாலின். பிஜேபி வெளிநடப்பு செய்தது, நீ ஏன் செய்தாய்? பதில் உண்டா? பொது சிவில் சட்டம் அஸ்ஸாமிலே ரெண்டு லட்சம் பேர் நாடத்தவர்களாக ஆனார்கள். சிறுபான்மை மக்கள் அச்சத்தின் மடியில் இன்றைக்கும் இருக்கிறார்கள். நாங்கள் கண்டன தீர்மானம் கொண்டு வந்தோம். பிஜேபி வெளிநடப்பு செய்தது, நீ ஏன் வெளிநடப்பு செய்தாய்?